என்னுடைய வாழ்க்கையிலே சிறு பருவத்திலிருந்தே கர்த்தருடைய கிருபையினால் அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து சிறு பருவத்திலிருந்தே சண்டே ஸ்கூல் படிக்க சண்டே ஸ்கூல் படிக்க அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஆவிக்குரிய நிலையிலே வளரக்கூடியதான ஒரு வாய்ப்பை கர்த்தர் எனக்கு தந்தார். அன்பான தேவ பிள்ளைகளே, அது ஒரு பெரிய பாக்கியம் என்று என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சின்ன பருவத்திலே எனக்கு ஒரு வாஞ்சை இருந்தது. அதாவது எங்கள் வீடு ரொம்ப வறுமையான ஒரு குடும்பம். நாங்கள் ஆறு பிள்ளைகள், அம்மா அப்பா எட்டு பேர். அப்போது மிகவும் ஏழ்மையில் வாடி வதங்கினதான குடும்பம். அப்போ எனக்கு சிறு பருவத்தில் ஒரு ஆசை இருந்தது என்னன்னா, எப்படியாவது நல்ல முறையில் படித்து நல்ல ஒரு வேலை வாங்கி ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு வாங்கி அதுக்கு அதுக்கு கூட அந்த பார்ட் டைமாக ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்ய வேண்டும் என்று நான் வாஞ்சித்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை விடவே இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, நான் ப்ளஸ் டூ படித்து முடித்த போது அடுத்து தொடர்ந்து என்னால் படிக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டேன். ஒன் இயர் எனக்கு பிரேக் ஆச்சு. அது என்னுடைய லைஃப்பில் எனக்கு பெரிய ஒரு என்னுடைய லைஃபே ஸ்பாயில் ஆகி போச்சுன்னு சொல்லி அப்படியே மிகுந்த வேதனையில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒன் இயர் தாண்டி மறுபடியும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இந்த மார்த்தாண்டம் காலேஜில் படிக்க கர்த்தர் என்னை கிருபை தந்தார். அதற்கப்புறமாக அந்த பிஎஸ்சி படி படித்து கொண்டிருக்கும்போது படித்து முடித்த வேளையில் ரெண்டு பேப்பர் எனக்கு அரியர் விழுந்தது. அப்போ ஏற்கனவே பாப்பா சொல்லியிருந்தார், அஞ்சாம் வகுப்புலேயே என்னுடைய படிப்பை நிப்பாட்ட வேண்டும் என்று பாப்பா நல்லா விரும்பினார். என்கிட்ட சொன்னார், மக்களை தையல் படிக்கவோ வேறு எதுக்காவது போ, இனி உனக்கு படிப்பை தொடரக்கூடியதான வசதி எனக்கு இல்லை, எல்லா பிள்ளைகளையும் எனக்கு பார்க்கணும் அப்படின்னு. அப்போ நான் நான் சொன்னேன், பாப்பா என்னுடைய ஷேரை வித் என்னுடைய ஷேரை விற்றாவது என்னை படிப்பிக்கணும்னு ஒவ்வொரு தடவையும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அப்படி இருக்கும்போது அந்த ஐந்தாம் வகுப்பு முடிந்த லீவில் நான் என்ன செய்தேன்னா, எனக்கு ஒரு சித்தி அண்டி ஆபீஸுக்கு போவாங்க பாருங்கள், அவங்க கூட நான் அண்டி ஆபீஸுக்கு போய் கொஞ்சம் எனக்கு ஒரு வாரம் கிடைச்ச சம்பளம் அறுபத்தஞ்சு பைசா. அந்த அறுபத்தஞ்சு பைசாயில் அந்த சின்ன பருவத்திலேருந்தே தசம பாகத்தை அப்படியே எடுத்து கர்த்தருடைய நாமத்துக்கென்று சர்ச்சுக்கு போகும்போது கொண்டு போய் காணிக்கையாக வைப்பேன். வைத்து விட்டு ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு கண்ணீரோடு ஜெபிப்போம். அப்படியே ஜெபித்து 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் கூட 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 கிடச்சிது. இப்படி இது முடிச்சு பிஎஸ்சி பிஎஸ்சி முடித்த பிறகு பாருங்கள், அப்படி ஒன்பதாம் வகுப்பு வரையிலும் வெக்கேஷனில் அண்டி ஆஃபீஸுக்கு போய் என்ன செய்வேன்னா, அடுத்த கிளாஸுக்குள்ளே பிள்ளைகளுக்கு பிள்ளைகள்கிட்ட பழைய புக்ஸ் வாங்கி வைப்பேன். இதை பார்த்த உடனே அப்பா பப்பா ஒரு நாள் சொல்கிறாரு, இவளை எப்படி படிப்பிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த அது என்னுடைய என்னுடைய காதில் விழுந்ததுன்னா, பப்பாட்ட கேட்குறதுக்கு முன்னே, ஏசப்பா எனக்கு நல்ல முறையில் படிக்க ஆண்டவர் எனக்கு ஞானமும் தரணும், ஆண்டவர் அதுக்கேற்ற வாய்ப்பையும் எனக்கு தரணும்னு சொல்லி ஆண்டவரோட சமத்தில் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். யாருக்கும் தெரியாது, நான் அழுது ஆண்டவர்கிட்ட எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எங்கே இருந்தாலும் என்ன வேலை செய்தாலும் ஜெபித்து கொண்டே இருப்பேன். என்னுடைய இருதயம் ஆண்டவரோடு காண்டாக்ட் எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி, ஒரு பாத்திரம் கழுவுனாலும் முற்றம் தூத்தாலும் என்ன வேலை செய்தாலும் என்னுடைய இருதயம் ஆண்டவரோடு உறவாடி கொண்டே இருக்கும். அதை ஆண்டவர் பார்த்தார். அன்பான தேவ பிள்ளைகளை, பிஎஸ்சியில் அந்த இது ஃபெயில் ஆனதும் பப்பாட்ட நான் சொல்லியிருந்தேன், எந்த கிளாஸில் நான் ஃபெயில் ஆகுறேனோ அப்போ என் என்னுடைய படிப்பை பாப்பா நிப்பாட்டினா போதும்னு. அப்போது அவன் ஃபெயில் ஆன உடனே பாப்பா சொன்னார், நீ கேட்டது போல் ஃபெயில் ஆச்சு இல்லை, இனி அப்படியே நிப்பாட்டி. நான் சொன்னேன் போதும் அப்படின்னு சொன்னேன். அன்பான தேவ பிள்ளைகளை, அதுக்கு பிறகு நான் டைப்ரைட் டைப்ரைட்டிங் படித்தேன், ஷார்ட் ஹேண்ட் படித்தேன். அதெல்லாம் முடிச்சிட்டு சரி எனக்கு ஒரு ஆசை இருந்தது, ஒரு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்பினேன். என்னென்னமோ வேலைக்காக அநேக ட்ரையல்ஸ் நான் எடுத்தேன். அன்பான தேவ பிள்ளைகளை டீச்சர் ஆகணும்னு விரும்பினேன், அதுக்கு முடியலை. மாலிக்கு போகணுன்னு சொல்லி பாஸ்போர்ட் எடுத்தேன், அது ஃபெயிலியர் ஆச்சு. தென் லாஸ்ட்டில் லாஸ்ட்டாக அப்போ லேடிஸ் கண்டக்டர்ஸ் உள்ள டைம் கடைசியான என்னுடைய ட்ரையல் கண்டக்டர் லைசன்ஸ் எடுக்க முந்நூறு ரூபாய் கொண்டு கொடுத்தேன். அந்த ரூபாயும் போச்சு, லைசன்ஸும் எனக்கு கிடைக்கல. அன்பான தேவ பிள்ளைகள் பிள்ளைகளே, கர்த்தருடைய சித்தம் இது என்பது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு நாள் நான் ஒரு ஒயிட் சாரியும் உடுத்துட்டு அப்படியே சர்ச்சுக்கு அன்னைக்கு திருவிருந்துள்ள நாள். அப்போ நான் கிளம்பும்போது பப்பா சொல்கிறாரு, மக்களை இப்போ நல்லா இருக்குது, உன்னை பார்த்தா ஒரு ஊழியக்காரி மாதிரி இருக்குன்னு. அப்போ நான் பப்பாவை திட்டினேன், சும்மா இருங்க பாப்பா, நான் ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும், எனக்கு தம்பிமாரை எல்லாம் கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் இப்படி சொல்லுது, அப்போ அப்போ குடும்பத்தை கவனிக்கிறது யார் அப்படின்னு கேட்டேன். அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் என்னிலே கொண்டிருந்ததான சித்தம் பெரியது என்பதை இப்போது என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதற்கப்புறம் நைன்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி என்னுடைய திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்ததற்கப்புறம் என்னுடைய லைஃபு, அதாவது நான் என்ன நினச்சேனோ அதுக்கு ஜஸ்ட் மாறாக எனக்கு அன்பான ஒரு ஒரு ஊழியக்காரரை கர்த்தர் தந்தார். ஆனால் என்னுடைய லைஃபு முற்றிலும் கொலாப்ஸ் ஆனது போல் அப்படியே உடைந்து போய்விட்டது. நான் மிகவும் வருத்தப்பட்டேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலையை பார்த்தால் தற்கொலை பண்ண வேண்டும். ஆனால் ஆண்டவரை உம்மை அறிந்தேனே, நான் என்ன செய்வேன் என்று வீட்டுக்கும் சொல்ல எனக்கு மனம் இல்லை, இங்கேயும் இவங்களையும் கஷ்டப்படுத்த எனக்கு மனம் இல்லை. வாழணும் வாழணும், இந்த சமுதாயத்தில் நான் வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி அந்த விதியில் சொல்லப்பட்டது போல் அன்பான தேவ பிள்ளைகளை வாழ்ந்து காட்ட வேண்டும், இந்த சமூகத்துக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உறுதியான ஒரு நம்பிக்கை எடுத்தேன். தனித்து வாழ வேண்டியதான ஒரு சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கையை அருமையாண்டவரை ஏற்றுக்கொண்டேனே. பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன். உடனே ஆண்டு உடனே ஆண்டவர் அபிஷேகத்தை தரல. அபிஷேகத்துக்காக அநேக வருஷங்கள் நான் காத்திருந்தேன், அநேக வருஷங்கள் காத்திருந்தேன். ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு தான் நான் டிகிரி படிக்கும்போது தான் ஆண்டவர் என்னை அபிஷேகித்தார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனால் அந்த அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டதான நாளிலிருந்து ஆண்டவர் என்னை ஆச்சரியமாய் வழிநடத்த தொடங்கினார். அபிஷேகத்தை நான் பெற்ற நாளிலே ஒரு தேவதாசர் எனக்கு சொன்னதான தீர்க்க தரிசனம், உன்னிலே பகரப்பட்டதான இந்த அபிஷேகம் மகளை அநேக ஆத்துமாக்களை நீ ஆதாயப்படுத்தக்கூடியதான ஒரு அபிஷேகம், இதை நீ ஏனோ தானோ என்று எண்ணக்கூடாது என்று சொன்னார். அப்போ நான் எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, அப்போ எனக்கு ஐயோ இது அன்னைக்கு நல்ல ஒரு வல்லமை எனக்கு கிடச்சு. அப்போ நான் எனக்கு அது விளையாட்டு போல இருந்தது. அவர் அப்படி சொன்னார். சொன்னாலும் நான் என்ன செய்தேன், ஸ்கூலில் எல்லாம் படித்து அப்படி போகும்போது அது அப்படியே எனக்கு நஷ்டப்பட்டு போனது போல இருந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷங்கள் காத்திருந்து கர்த்தருடைய அபிஷேகத்தை, கர்த்தர் தந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். அந்த அபிஷேகத்தின் மூலமாய் இந்த என்னுடைய வாழ்க்கையில் வந்த சோதனைகள், வேதனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஜெயிக்க பரிசுத்தாவியார் அவர் எனக்கு கிருபை தந்தார். சுருக்கமாய் சொல்லுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் திருமணத்திற்கு பின்பு ரெண்டாயிரம் எனக்கு ஒரே ஒரு மகள், கர்த்தருடைய கிருபையினாலே மகளும் மருமகனும் பேரப்பிள்ளையும் தேனி மாவட்டத்தில் ஒரு ஆண்டிப்பட்டி என்கிறதான கிராமத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் நான் சந்தோஷப்படுகிறேன். நான் இந்த நிலைக்கு வந்தபோது எனக்கு அதாவது ஒன்றரை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போ ஆண்டவர் சமூகத்தில் ஒரு பொருத்தனை பண்ணேன். அதன் நிமித்தம் அன்னாள் பட்டது போல மிகுந்த நிந்தைகளை மிகுந்த வேதனைகளை நான் அனுபவித்தேன். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மிகவும் நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன். வீட்டில் குடும்பத்தில் இருந்து கூட நான் தள்ளப்பட்டேன். ஆனாலும் கர்த்தரை நோக்கி ஜெபித்தேன். ஆண்டவரே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் என்னையும் ஆசீர்வதிக்க போதுமானவர். நான் விசுவாசிக்கிறேன் தகப்பனே, சூழ்நிலைகளுக்கு அப்பால் உம்மை நான் விசுவாசிக்கிறேன் என்று கர்த்தருடைய சமூகத்திலே பொருத்தனை பண்ணி ஜெபித்தேன். ஒரு நாள் இரவு வேளையிலே அப்படி நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு சொன்னார். ஆண்டவரை பார்த்து நான் கேட்டேன், ஆண்டவரே, ஒன்றுகள் எனக்கு ஒரு குழந்தையை தாரும், அல்லாவிட்டால் என்னுடைய ஜீவனை எடுத்து போடும், இனி இந்த நிந்தை என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜெபித்தேன். அன்பான தேவ பிள்ளைகளை, அந்த மாசமே நான் கன்சீவாக கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். ஒரு பெண் பிள்ளையை தான் கேட்டேன், ஆண்டவர் ஒரு பெண் பிள்ளை எனக்கு தந்தார். கர்த்தரிடத்திலே நான் அன்னாள் பொருத்தனை பண்ணினது போல பொருத்தனை பண்ணினேன். ஆண்டவரே, அந்த பிள்ளை ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய ஊழியத்தை செய்யும்படியாக நான் சமர்ப்பிக்கிறேன். எனக்கு வேற உமக்கு தருவதற்கு ஒன்றும் இல்லை, நானும் உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன். கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளையும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வாள் என்று பொருத்தனை பண்ணினேன். அவ ஆனால் அவள் படித்து வளர்ந்து கொண்டிருக்கும் போது நான் நினச்சேன், அவள் பி படிக்கிறதான வேளையில் எனக்கு தோன்றினது, இவ அவ அவளுடைய கண்டிஷன் அவள் போகிற போக்க பார்த்தா எனக்கு ஊழியம் செய்ய செய்வா போல தோணலை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டே இருப்பேன். அவளை கல்லூருக்கு அனுப்பிவிட்டு அவள் வந்து சேரும் வரையிலும் ஆண்டவரே கண்மணி போல காக்கணும், பெண் பிள்ளை ஆண்டவரை எந்த தீமைக்கும் ஒப்பு கொடுக்கக்கூடாதுன்ட்டு அழுது ஜெபித்து கொண்டே இருப்பேன். அவளை வந்து கண்ட பிறகு தான் எனக்கு சமாதானம் இருக்கு. அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படி கண்மணி போல கைக்குள்ளே வச்சு வளர்த்துனது போல அந்த பிள்ளையை நான் வளர்த்தினேன். அப்படி ஆண்டவர் சமூகத்தில் பொருத்தனை பண்ண அவள் ஊழியம் செய்வான்னு எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் நான் பண்ணின பொருத்தனை இப்படி. இதை போலவே என்னுடைய புருஷனும் எனக்கு தெரியாமல் அவங்களும் பிள்ளையை ஊழியத்துக்கென்று அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவங்க பொருத்தனை பண்ணினது எனக்கு தெரியாது, நான் பொருத்தனை பண்ணினது என்னுடைய புருஷனுக்கு தெரியாது. அன்பான தேவ பிள்ளை, கர்த்தர் எங்கள் பொருத்தனைகளை கேட்டார். கேட்டு ஆண்டவர் பிள்ளையை தந்து அவள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியாது. இந்த நாட்களில் மனமகிழ்ச்சியோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார்கள். அநேக கஷ்டங்கள், துன்பங்கள், ஆக்சிடென்ட் வந்த பிறகு கூட அந்த இடத்துல இருந்தபோது எனக்கு சொல்லலை, ஏன்னா மம்மி வருத்தப்படுவாங்க, அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை அவளும் சொல்லலை, பேர பிள்ளையும் சொல்லலை, மருமகனும் சொல்லலை, யாரும் சொல்லலை. ஆனால் நான் ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு அங்கே என்ன நடந்தாலும் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அப்போது கொஞ்ச நாள் இவ ஃபோனை அட்டன் பண்ணலை. கடைசியில் ஒரு நாள் ஃபோன் பண்ண வேளை சின்ன பிள்ளை தான் எடுத்தா. நான் கேட்டேன், மக்களை என்னாச்சு மோளை, பாட்டிகிட்ட யாருமே பேசலை, எல்லாரும் என்னை மறந்து மறந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். அழுத உடனே அவ சொன்னா, பாட்டி நாங்கள் ஹாஸ்பிட்டல் தெரியாமல் தெரியாமல் அவளுக்கு வாயிலே இருந்து விழுந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அப்போ என்னாச்சுன்னு கேட்டேன். அது அப்பாய்க்கு சுகம் இல்லை பாட்டி, அப்பாய்க்கு சின்ன ஒரு ஆக்சிடென்ட், ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லலை, அப்பாய்க்கு கை சுகம் இல்லை, ஊருக்கு வர கூப்பிட்டேன். அப்போது இந்த ஊருக்கு இப்போ வர முடியாது பாட்டி, அப்பாய்க்கு பைக் ஓட்ட முடியாது. அப்போ எனக்கு புரிஞ்சுது சம்திங் அங்கே நடந்திருக்குன்னுள்ளது ஆல்ரெடி எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் கேட்டேன். அன்பான தேவ பிள்ளை, அப்படி அந்த கஷ்டத்தின் மத்தியில் கூட ரெண்டு வாரம் என்னது ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு சுகமாகி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், மக்களை நீங்கள் இங்கே வரலைன்னா நான் தனியாக ட்ரெயின் ஏறி அல்லது பஸ் ஏறி எப்படியாவது, எனக்கு போர்டு பார்க்க தெரியுமே, மலையாளமும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும், அதனால் எப்படியாவது நான் வந்துடுவேன், நான் வருவேன், கட்டாயம் வருவேன். அது அப்பா விட்டுட்டு அம்மா வரக்கூடாது. நான் சொன்னேன் அது முடியாது, எனக்கு உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாது, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை, அதனால் என்னால் பார்க்காம இருக்க முடியாது, நான் வருவேன், தனியாக வந்துடுவேன்னு சொன்னேன். இப்படி நான் சொன்னதுனால அவங்க மூணு மாதம் முடிக்கிற அன்னைக்கு தொண்ணூறாவது நாள் திடீரென்னு ஒன்றுமே சொல்லலை, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அன்பான தேவ பிள்ளைகளை பார்த்ததும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். மருமகன் கை பிள்ளைக்கு தூக்க முடியாது, அப்படி வலது கை ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலைகளில் எல்லாம் கர்த்தர் கூட இருந்தார். என்னுடைய வாழ்க்கையிலே கூட ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருஷம் எனக்கு ஒரு யூட்ரஸ் ஆப்ரேஷன் முடிந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரெண்டு தடவை எனக்கு ஹெர்னியா ஆப்ரேஷன் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் ஆறாம் தேதி ஒரு ஆப்ரேஷன், தென் அதே மந்த் அதே இயர் டி டிசம்பர் பதினெட்டாம் தேதி அடுத்த ஹெர்னியா ஆப்ரேஷன். மிகவும் கஷ்டப்பட்டேன். அந்த ரெண்டாவது அந்த ரெண்டாவது ஆப்ரேஷன் அதுக்கு முன்னே ஒரு கா டிஎன்சி பண்ணினாங்க இந்த மிஷன் ஹாஸ்பிட்டலில். இந்த சூழ்நிலையில எல்லாம் மிகவும் அவதிப்பட்டேன். ஆனால் என்னுடைய சகோதரங்களையோ சகோதரிகளையோ என்னுடைய பெற்றோர்களையோ கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே மிகவும் வேதனையோடு இருந்தேன். ஆனாலும் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமே என்னுடைய தாய்க்கு தாயாய், தந்தைக்கு தந்தையாய், சகோதரங்களுக்கு சகோதரங்களாய் ஏசப்பா கூட இருந்து என்னை ஆச்சரியமாக நடத்தினார், அற்புதமாக நடத்தினார். கடைசி ஆப்ரேஷன் நடக்கிற வேளை ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என்ன அப்படியே பெட்டில் படுக்க வச்சிருக்கிறதான வேளையில், ஆண்டவரே இனி உம்முடைய வேதத்தை ஏந்தி நான் உம்முடைய ஊழியத்தை என்னுடைய தேசத்தில் செய்ய வேண்டுமானால் மாத்திரம் எனக்கு ஆண்டவர் ஜீவனை தந்தால் போதும், இல்லாட்டி என்னுடைய ஜீவனை இந்த எலியா ஜெபித்தது போலவே பல தடவை நான் ஜெபித்திருக்கிறேன். ஆனால் லாஸ்ட்டாக அன்னைக்கு ஜெபித்தேன், ஆண்டவரே என்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளும், இனி நான் வாழ விரும்பல ஆண்டவரே, இனி யார் என்னை இந்த சூழ்நிலையில் யார் என்ன பாப்பா, எனக்கு வெயிட்டு தூக்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, இந்த நிலையில் யார் என்னை கவனிப்பாங்கன்னு சொல்லி மிகவும் வேதனையோடு இருந்தேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு பேசினார், மகளே அநேக இதுபோல வேதனையில் இருக்கிற அநேகருக்கு நீ ஜெபித்து அவர்களை குணமாக்க வேண்டும், அதற்காகவே இப்படிப்பட்ட பாதையிலே உன்னை நான் நடத்தினேன் என்றார். பல நேரங்களில் யோபு கேள்வி கேட்டது போல, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டம், ஊழியத்தின் பாதையிலே ஏன் இப்படி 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 என்று அநேக முறை ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நான் கற்றுக்கொண்டது, எதுவாயினும் வாழ்க்கையில் எதுவாயினும் எது நேர்ந்தாலும் ஆண்டவரை உமக்காக ஜீவித்தாலும் மரித்தாலும் உமக்காக என்று என்று நான் என்னை அர்ப்பணித்தேனோ அன்று முதல் பரிசுத்தாவியானவர் என்னை ஆட்கொண்டு எந்த இடத்திலே இன்று என்னை எங்கு கொண்டு போக வேண்டுமோ அந்த இடத்திலே ஆண்டவர் கொண்டு போய் இம்மட்டும் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஊழியத்தின் பாதையிலே அதற்கு பிறகு ஒன்பது வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்காக ஜெபித்து ஆண்டவர் கிருபையாய் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். வீடு இல்லாதவர்களுக்காக ஜெபித்து கர்த்தர் வீட்டை கொடுத்தார். சமாதானம் இல்லாத குடும்பங்களிலே, அது மாதிரி பிரிவினையில் இருக்கிற குடும்பங்களை போய் நாங்கள் இரண்டு பேராய் சேர்ந்து ஜெபித்து அவர்களை இணைத்து வைக்கக்கூடிய தனபாக்கியத்தை, இப்படி அநேக சாட்சிகளை எனக்கு சொல்ல முடியும். ஆனால் அதை ஒன்றும் சொல்ல நான் இனி விரும்பலை. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தார். நன்றியோடு கர்த்தரை துதிக்கிறேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், அவர் நம்மை மரண பரியந்தம் வழிநடத்துவார். ஒருபோதும் இந்த இயேசுவை நம்பின ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே இல்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவனுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். இந்த இயேசுவை நம்பி வெட்கப்பட்டு போன ஜனங்கள் எவருமே இல்லை, சரித்திரமே இல்லை. சரித்திரத்தை ரெண்டாய் பிரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்பான தேவ பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையிலும் புது வாழ்வை நமக்கு தர, புத்துயிர் நமக்கு தர, புது பலனை நமக்கு தர. இப்படி ஒரு ஸ்டேஜில் நின்று பாடுவேன் என்றோ ஜெபிப்பேன் என்றோ ஒருபோதும் நான் நினைக்கவில்லை. ஆனால் கர்த்தர் அதை நினைத்திருந்தார். அன்பான தேவ பிள்ளைகளே, அவருடைய தீர்மானம் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கண்ட தேவன், அறிந்த தேவன், அவருடைய சித்தப்படியே இம்மட்டும் நடத்துகிற அன்புக்காய் நன்றியோடு கர்த்தரை துதிக்கிறேன். ஒரு சின்ன பாடலை பாடி முடிக்க விரும்புகிறேன். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். முயன்று உழைத்தே பலனை உண்பான், முடிவில் பாக்கியம் மேன்மை காண்பான். முயன்று உழைத்தே பலனை உண்பான், முடிவில் பாக்கியம் மேன்மை காண்பான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். உண்ணுதற்கினிய கனிகளை தரும் தன்னிழல் திராட்சை கொடி போல் வளரும். உண்ணுதற்கினிய கனிகளை தரும் தன்னிழல் திராட்சை கொடி போல் வளரும். கண்ணிய மனைவி மகிழ்ந்து இருப்பாள், எண்ணரும் நலன்கள் இல்லத்தில் புரிவாள். கண்ணிய மனைவி மகிழ்ந்து இருப்பாள், எண்ணரும் நலன்கள் இல்லத்தில் புரிவாள். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். பணிந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். ஒலிவ மரத்தை சூழ்ந்து மேலே உயரும் பச்சிளம் கன்றுகள் போல, ஒலிவ மரத்தை சூழ்ந்து மேலே உயரும் பச்சிளம் கன்றுகள் போல, மெலிவிலா நல்ல பாலரன்பாலே மிகவும் களித்து வாழ்வாரன்பாலே, மெலிவிலா நல்ல பாலரன்பாலே மிகவும் களித்து வாழ்வாரன்பாலே, பயந்து கர்த்தரின் பாதை அதனில் துணிந்து நடப்போன் பாக்கியவான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். கர்த்தருன் வீட்டை கட்டாவீடில்லதை கட்டுவோர் முயற்சி வீணாம் அரியதை. கர்த்தருன் வீட்டை கட்டாவீடில்லதை கட்டுவோர் முயற்சி வீணாம் அரியதை. கர்த்தரால் வரும் சுதந்திரம் பிள்ளைகள் கற்பத்தின் கனியும் கர்த்தரின் கிருபை. கர்த்தரால் வரும் சுதந்திரம் பிள்ளைகள் கற்பத்தின் கனியும் கர்த்தரின் கிருபை. பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போம் பாக்கியவான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போம் பாக்கியவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.